இந்த நொடி இந்த பதிவை நீ கேட்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பமாக இந்த நொடி மாறப்போகின்றது. என் வார்த்தை வீண் போகாது. நீ கேட்கும் இந்த நொடி முதல் நற்செய்திகள் உன்னை வரத் தொடங்கும். உன்னுடைய மன அமைதி, நம்பிக்கை, ஆசீர்வாதம் உன் வாழ்வின் பிரகாசத்தை நிச்சயம் கொடுக்கும். வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் வெற்றியும் உயர்வும் மகிழ்ச்சியும் சேர்ந்து வர வேண்டும் என்பது தெய்வீகத்தினுடைய வரம். இப்பொழுது saibaba உன்னை தேர்ந்தெடுத்து உன் வாழ்விற்கான நற்செய்திகளை ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ கேட்டாய், கேட்கும் அதே நேரத்தில் நான் நடந்திருக்கின்றேன். உனக்காக நடத்தி கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றேன். இன்று முதல் மாற்றங்கள் சிந்தனையில் வர ஆரம்பிக்கும். பழைய பயம், பழைய தோல்வி நினைவுகள் எல்லாம் விலகிவிடும். அதற்கு பதிலாக வெற்றியின் வாசல் உன்னுடைய உள்ளத்தில் இப்பொழுது திறக்கப்படும். தவிர்க்க முடியாத நன்மையாக பாபா பல நன்மைகளை இப்பொழுது உனக்காக உன் வீட்டு வாசலில் நான் வைத்திருக்கின்றேன். நீ கேட்டால் நான் உனக்கு கொடுப்பேன். இது வார்த்தையல்ல, தீர்மானம். என்னுடைய எண்ணங்கள் என்னுடைய ஆசீர்வாதங்களாக உன்னை தொடர்ந்து காத்து நிற்கும். உன் இதயத்தில் ஒரு அழகு இருக்கின்றது. அந்த அழகை நான் இப்பொழுது பார்த்து விட்டேன். ஆனால் நீ அதை மறந்து விட்டாய். அந்த அழகு வெளிப்படும் இனி. உன் திறமை வெளிச்சமாகும் இனி. ஏனென்றால் சாய்நாதன் நான் எப்பொழுதும் உன் பக்கத்தில் இருக்கின்றேன். எப்பொழுதும் இல்லை என்று தோன்றிய அந்த ஒரு விஷயம் இப்பொழுது உனக்காக சாத்தியமாகும். நீ எப்பொழுதும் தனியாக இல்லை. உன் பயணத்தில் சாயி நான் துணையாக வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு சந்தோஷ செய்தி, ஒரு அழகை தரக்கூடிய நிகழ்ச்சி உன்னிடம் வந்து சேரட்டும். அதிர்ஷ்டம் பறவையாய் வந்து உட்காரும் நாளை இன்று முதல் தொடங்குகின்றது. சிறிய சிறிய மாற்றங்கள் ஆரம்பித்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும். உன்னுடைய விருப்பம் நிறைவேறும். மனதளவில் நீ கேட்ட அந்த வேண்டுதல், பிறரிடம் சொல்லாதது, தனிமையில் என்னிடம் நீ மனமுருகி உரைத்தது, அதற்கான பதில் இப்பொழுது இன்று முதல் ஆரம்பமாகின்றது. பக்தன் மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதற்கான தந்தையாக நானே மாறி அவனது மகிழ்ச்சியினுடைய குறிக்கோளை அடைய வைக்கின்றேன். வழிகாட்டியாக எல்லா நேரமும் இருக்கின்றேன். இன்று நீ என்னுடைய பதிவை பார்த்திருக்கின்றாய். கேட்ட இந்த நொடி முதல் நற்செய்திகள் உனக்கு வர தொடங்கிவிடும். இப்பொழுதும் சந்தேகம் இருக்கின்றதோ உன்னுடைய மனதில்? அந்த சந்தேகத்தை எல்லாம் தூக்கி போடு. தேவையில்லாத சந்தேகம் அது. என்னுடைய வார்த்தையை நம்ப, அது ஒரு பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய முகத்தில் இப்பொழுது ஒளி பிரகாசிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியும் செழிப்பும் பெருமை எல்லாம் மலரட்டும். சத்திய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கட்டும்.
பாபா மனம் வைத்து விட்டேன் உனக்கான நற்செய்திகளை கொடுக்க வேண்டும் என்று. நீ ஏங்கி காத்திருந்த அந்த காத்திருப்புக்கான பலன், இத்தனை நாட்களாக நீ கிடைக்க வேண்டும் என்று நினைத்ததற்கான அந்த பரிசு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நற்செய்திகளாக மாறி உன்னை வந்து மகிழ்விக்கக்கூடிய தருணம் இது. பாபாவின் மீது நீ வைத்த அந்த நம்பிக்கை, அந்த பக்தி, அந்த கருணை, அந்த இரக்கம் எப்பொழுதும் வீண் போகாது. பல மடங்கு சந்தோஷத்தை மீண்டும் அது உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும் என்று நான் நிரூபிக்கின்ற தருணம் இது. நல்லது நடக்கும்.